வணக்கம். நேர்முகம் செய்திகள். ராமநாதபுரம் வள்ளல் பாரி பள்ளியில் மாணவர்களுக்கான வாசிப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரெஜினி அவர்கள் பங்கேற்று சிறப்பிப்பு. ராமநாதபுரம் வள்ளல் பாரி நகராட்சி நடுநிலைப்பள்ளியில் மாணவர்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் வாசிப்பு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரெஜினி அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் நவரத்னம் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். வட்டார கல்வி அலுவலர் சூசை அவர்கள் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் நேர்முக உதவியாளர்கள் கர்ணன், ஆரோக்கியதாஸ், சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் விஜயகுமார் மற்றும் கலெக்டரின் நேர்முக உதவியாளர் தினசேகர், பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் சோமசுந்தரம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சபினா அம்மாள், துணைத் தலைவர் சங்கீதா மற்றும் குழு உறுப்பினர்கள் பாஸ்கரன், ஈதுல் பாயிசா, சுமையா ஆகியோரும் மாணவர்களுடன் இணைந்து இவ்விழாவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஆசிரியர் ரெங்கநாயகி அவர்கள் தொகுத்து வழங்கினார். நிறைவாக ஆசிரியர் அஜய்குமார் நன்றி கூறினார்.